கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ள சாராயம் மாவட்டம். எத்தனை சாவுகள், எத்தனை இறப்புகள். அதெல்லாம் அன்னைக்கு வந்து போனதுக்கப்புறம் எனக்கெல்லாம் தூக்கம் வரும். ஒவ்வொரு வீட்லயும் தெரு தெருவில், அங்க தெருவில், இந்த தெருவில், பக்கத்து தெருவில், அந்த தெருவில், அப்படி எவ்வளவு சாவுகள் ஒரே நாள். இப்ப இன்னைக்கு நினைச்சா கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டினோட அவல நிலை. எல்லாத்துக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் காலங்காலமா விற்கிறாங்க. யார் விற்கிறாங்கன்னா திமுக விற்கிறான்.
சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலர்
எம்எல்ஏ இருக்கிறான், மாவட்ட செயலாளர் இருக்கிறானுங்க, இவங்க தான் விற்கிறானுங்க. கல்வராய மலையில கள்ளச்சாராயம். இது ஏதோ ஒரு 10, 20, 30, 40, 50 ஆண்டுகளாக நடக்கிறது. ஊழல் எங்க இருக்குன்னு கிளீனா போலீஸ் தெரியாதா? எங்க போச்சு வச்சுக்கிறான், எங்க இருக்குது, எந்த காட்டுல இருக்குது, எந்த ரோட்ல இருக்குது, எங்க இருக்குதுன்னு. அப்புறம் காவல்துறை யார் கீழ இருக்குது? முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தண்ணி திறந்து விடுறாரு வாய்க்கால், தண்ணி திறந்து விடுறாரு வாய்க்கால்.